அக்கா வணக்கங்க.
ஆ ஓகேங்கண்ணா.
சொல்லுங்க, சத்தமாக பேசுங்க. உங்கள் பேர் என்ன?
ம். என் பேர் நாகராஜ்.
நாகராஜ்.
ம்.
சரி, இது எந்த இடங்க?
இந்த உளுப்பக்குடி, திண்டுக்கல் மாவட்டம், நத்தம் வட்டம், உளுப்பக்குடி.
DINDIGUL மாவட்டம், நத்த வட்டம், உளுப்பங்குடி.
நத்தம் உளுப்பக்குடி கிராமம்.
உளுப்பங்குடி கிராமம்.
ஆ, கரணமலைங்கிற மலை.
கருணமலை.
கருணமலை, கருந்தமலை.
கருந்தமலை.
ஆ ஆ, ஃபேமஸான மலை.
இது ஃபேமஸான மலையா?
அருவி.
அருவி, ஃபால்ஸு.
அருவி ஃபால்ஸ் இருக்குது இங்கே மேலே.
ஃபால்ஸ் இருக்குது. இது எவ்வளோ தூரம் ஃபால்ஸு?
ஃபால்ஸ் இருக்குது. ஃபால்ஸ் 1.5 கிலோமீட்டர் வரும்.
1.5 கிலோமீட்டர் தான்.
1.5 கிலோமீட்டர் தான்.
சரி, இப்போ செல்கானோட பேனல் போட்டிருக்கிறீங்க.
ஆ. ஆமாம், போட்டுருக்குறோம்.
ஸோ எத்தனை பேனல் வாங்கிருக்கீங்க?
7 பேனல் வாங்கியிருக்கிறோம்.
7 பேனல் வாங்கிருக்கீங்க.
7 பேனல் வாங்கியிருக்கிறோம்.
போர் ஆழம்
போர் ஆழம் 350.
350 அடி.
350 அடி.
எவ்வளோ தண்ணி எடுத்துக்குது?
தண்ணியா 1.5 இன்ச்சு தண்ணி வெளியே வருது.
1.5 தண்ணி வரும்.
வந்துட்டு இங்கேயும் எடுக்க முடியாதுங்க.
ஏன் இங்கெல்லாம் சப்ளை எடுக்க முடியாதா? ஆ,
சிரமம். இங்கே தான் வர்றது, ரொம்ப தூரத்துலேருந்து வரணும். அது ஒரு 5-6 லட்சத்துக்கு மேலே செலவு பண்ணணும்.
சப்ளை வராது.
சப்ளை வராது.
இங்கே எப்படி சார் தங்கிருக்காங்களா யாரும் இல்லையா?
இங்கெல்லாம் யாரும் இல்லைங்க.
எதுக்காக போட்டிருக்கீங்க இந்த இதை?
இது விவசாயம் பண்ணுறாங்க, போட்டிருக்கோம். மாட்டுக்கு தீவன புல் வச்சுருக்குறோம்.
ஓ, தீவன புல் வச்சுருக்கீங்க.
ஆ, அதுக்காண்டி போட்டிருக்குறோம்.
ஆ, இதில் நீங்கள் சப்ளை எடுத்து பேட்டரி போட்டிங்கன்னா லைட் எரியுமே?
ஆ, போட்டுக்கலாம் தான். அதுக்கு தான் கேட்கணும்னு இருந்தோம்.
ஆ, ஏன்னா இப்போ இங்கே இந்த சைடில் சக்கரத்தில் எதுவுமே சப்ளையே கிடையாது.
ஆ, கிடையாது கிடையாது.
ஆ, நீங்கள் வாங்கி போட்டிங்கன்னா இந்த சைடு இதெல்லாம் ஃபாரஸ்ட்டா?
ஆ, எல்லாம் ஃபாரஸ்ட்டு.
எல்லாமே ஃபாரஸ்ட் தான்.
Forest area.
ஆ, கரெக்டாக இந்த ஏரியா மட்டும் எப்படி சூஸ் பண்ணி கரெக்டாக இந்த ஒரு சின்ன கேப் மட்டும் கிடச்சி பார்த்தீங்கன்னா எந்த சன்லைட்டும் இல்லை. இப்படி காலையில் வரும்போது இது மறைச்சிக்குமே,
காலைல சிரமம். ஆ, இந்த மரத்தை வேணால் வெட்டிக்கலாம்.
மரத்தை வெட்டணும்.
வெட்டிக்கலாம்.
ஆமாம், இந்த மரத்தை வெட்டினா தான் காலையில் வந்து உங்களுக்கு வந்து ஒரு 7-8 மணிக்காவது அட்லீஸ்ட் மோட்டரு ஸ்டார்ட் ஆகும்.
ம், காலைல வெயில் அடிக்கணும்ல. ஓடணும். ஓடணும்.
அப்புறம் கீழே பார்த்தீங்கன்னா இதை வந்து நீங்கள்
ஃபுல்லாக இன்னும் கொஞ்சம் மேலே ஏற்றி போடணும். இல்லை வேணாங்களா?
இதை வந்து ஒரு காங்கிரீட் போட்டு இல்லை ஒயிட் கலர் வந்து இது போட்டுட்டீங்கன்னா ரிஃப்ளெக்ட் ஆகும்.
ஆ ஆ.
அது பைஃபேசியல் பேனல்.
ஓ சரி, ஓகே, ரைட் ரைட், புரியுது புரியுது.
ஒரு 20-30% பவர் என்ன ஆகும்? 30% நல்லா வெயில்.
இன்க்ரீஸ் ஆகும்.
ஆமாம், இன்க்ரீஸ் ஆகும். இங்கே அடிக்கிற வெயில் அப்படியே ரிஃப்ளெக்ட் ஆகி இதில் போய் கீழே மேலே அடிச்சு அடியில் அடிச்சதுன்னா, பாட்டில் அடிச்சுன்னா 30% பவர் ஜென்ரேட் ஆகும்.
ஆ, வருஷம் ஆ, கீழேயும் போட்டு விட்ருவோம்.
சொல்ல புரியுதுங்களா? ஆ, ஆமாம், கீழேயும் போட்டு விட்டுருணும்.
கீழேயும் போட்டு விட்ருவோம். ஆ.
புரியுதா? போட்டிங்கன்னா உங்களுக்கு காலைல ஒரு 7-7:30 மணிக்கு ஸ்டார்ட் ஆயிரும்.
ம். ஆ சரி, ஆமாம், ஸ்டார்ட் ஆயிரும்.
சாயந்தரம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன்னா இருந்தாலும் எந்த மரம் எதுவுமே குறுக்கில் இல்லை.
எதுவுமே தேக்கலாம். ஆமாம், இல்லைங்க.
அதனால் உங்களுக்கு 4, 5 மணி வரைக்கும் கூட சப்ளை கிடைக்கும்.
ஓடும்.
ஓகேங்களா?
ம்
சரி, எனக்கு முதல்ல சொல்லுங்கள், உங்களை பற்றி சொல்லுங்கள்.
ம்.
எப்படி நீங்கள் செல்கானை வாங்கினீங்க?
செல்கான் வந்து இது யூடியூப் சேனல் வச்சுருந்தாங்க.
ம்
அதில் பார்த்தேன், வீடியோஸ் இருந்துச்சு.
ம்
அதில் பார்த்து வீடியோஸில் பார்த்தா மோட்டர்லாம் நல்லா குவாலிட்டியான மோட்ரு எல்லாம் போட்டிருந்தாங்க.
ம் ம்
பேனல் எல்லாம் நல்ல பேனலாக இருந்துச்சு. சரி, பார்த்து ஃபோன் பண்ணி ஆர்டர் போட்டோம் நாங்கள்.
ஆ
அவங்க வந்து எல்லாம் பேனலை ஸ்ட்ரக்சர்லாம் இறக்கி விட்டு அவங்களே மாட்டி கொடுத்துட்டு போயிட்டாங்க.
ஆ, மோட்டர் தனியாக எடுத்து கொடுத்தாங்க.
அதில் தண்ணி எடுத்து கொடுத்துட்டு போயிட்டாங்க.
சரி சரி சரி.
சரி.
ரொம்ப சின்ன வயசாக இருக்கிறீங்களா? அதான் கேட்டேன்.
இல்லை, மாமா பார்த்தாங்க.
ஆ,
அவங்க பார்த்து போட சொன்னாங்க, நான் போட்டு விட்டேன். என் மாமா மாமா தோட்டம்.
ஓ, அப்போ உங்கள் தோட்டம் மாமா தோட்டமா?
மாமா தோட்டத்தில் நான் இருக்கிறேன்.
ஓ, சரி சரி. தோட்டம் வந்து மாமா அது.
எங்கள் ரெண்டு பேர்த்துக்கும் தான்.
ஆ, ஓ, சரி சரி.
ரெண்டு பேர்த்துக்கு.
என்ன வயசு உங்களுக்கு?
எனக்கு 19 வயசு ஆகுது.
19 வயசா தான்.
19 வயசு.
இப்போ தான் மேஜர் ஆகிருக்கீங்க.
ஆ.
ஆ, நல்லா சின்ன பையனாக இருக்குங்க. சரி, எப்படி போட்டீங்க எப்படின்னு தான் யோசனை பண்ணிட்டு இருந்தேன் நான்.
ம்.
ஆ, பார்த்தேன் பார்த்தேன்.
சேனல் யூடியூப் சேனலில் தான் பார்த்தோம். அந்த நம்பரு மற்றவங்க எங்கேயுமே போகவே இல்லை.
ஏன் மற்றவர்களை விசாரிச்சிங்களா?
நாங்கள் பேனல் யூடியூப் சேனலில் ஃபஸ்ட்டு தான் உங்கள் வீடியோ இருந்துச்சு.
ஆ ஆ, போட்டீங்க.
அதை பார்த்து அதிலே போட்டா இருந்துச்சு.
ஆ, போட்டு இப்போ எவ்வளோ நாள் இருக்கும்?
ஆ, போட்டேன். போட்டு அவ்வளோதான், 2-3 வீக் இருக்கும்.
ஒரு 3 வாரம் ஆகி போச்சு.
3 வாரம்.
ஆ, வெளில பக்கத்தில் வந்து பார்த்தாங்களா?
எங்கள் பக்கத்துலையா?
ஆ,
பக்கத்தில் ஃபோன் பண்ணி கேட்டாங்க அவங்க. பக்கத்தில் வரல, அதில் வரல.
யாரும் வரல. நிறையா வந்து ஃபோன் பண்ணி கேட்டாங்க.
ஃபோன் பண்ணி கேட்டாங்க, என்ன நல்லா இருக்குங்களா என்னன்னு கேட்டாங்க. நல்லா இருக்கு, நல்லா தண்ணி அதெல்லாம் பிரச்சனை இல்லை, நல்லா வந்துக்கிட்டு இருக்கு.
ஆ ஆ, சரி சரி. தண்ணி பிரச்சனை இல்லை. ம். ஆ, ஒரு நாள் எத்தனை மணி நேரம் ஓட்டுவீங்க?
சொல்லுங்கள். ஒரு 2 மணி நேரம் ஓடும், அவ்வளோதான்.
அவ்வளோ ஓட்டுவீங்களா?
இங்கே பெரிய இடம்லாம் இல்லைங்க, கொஞ்சம் தான் ஓடுது.
இன்னும் போடலை, நான் போட்டு விட்றேன்.
ஆ,
அப்புறம் போக போக போட்டுக்கலாம்.
போட்டுக்கலாம். ம், சரி சரி.
போட்டுக்கலாம், என்ன எவ்வளோ வேணால் ஓட்டிக்கலாம்.
உங்கள் சொல்லுங்கள், உங்களை பற்றி. விவசாயிகள் வந்து இப்போ நான் சில விவசாயிகள் நம்புறதில்ல, இந்த ஏரியாவில் இருக்கிற விவசாயிகள்.
போட்டுக்கலாம் போட்டுக்கலாம். ஆ,
உங்களோட தகவலை சொல்லுங்கள்.
ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க, நீங்கள் போட்டுக்கலாம் வேணும்னா.
ஆ
நல்லா இருக்குது. எல்லா பேனல் எல்லாமே கம்மி ரேட்டில் கிடைக்குது இங்கே.
ஆ,
மற்ற இடத்துல பார்க்குறது இங்கே பரவாயில்ல.
எப்படி இது உங்களுக்கு சொல்கிறீங்க?
ஆனால் மற்ற காஸ்ட் வைஸ் பார்த்தோன்னா கூட வருது.
ஆ ஆ,
பேனல் அதிகமாக பேனல் செலவாகுது. இங்கே கம்மியான 7 பேனல்லே வச்சு எடுத்து கொடுத்துட்றாங்க. தண்ணியெல்லாம் 7 பேனல்லே வச்சு எடுத்து கொடுத்துட்றாங்க.
ஓ, இது 7 பேனல் தான்.
350 அடியில் எடுத்து கொடுத்துட்டாங்க.
ஆ, ஒரு 350 அடி. ஆ
பிரச்சனை இல்லை, நீங்கள் போட்டுக்கலாம்.
ஆ, சரி சரி சரி.
ஆமாம், விவசாயத்துக்கு கொஞ்சம் நல்லா தான் இருக்கும்.
நல்லா தான் இருக்குது. ஆ, ஏன்னா நாங்கள் இது வர்றது காரணமே இந்த இடத்துல ஓடுது, இவங்க பார்த்துருக்குறாங்க, இவங்க யூஸ் பண்ணிகிட்டு இருக்கிறாங்கன்னு ஒரு தகவலை சொல்கிறதுக்கு தான் நாங்கள் இங்கே வந்ததே.
ம், பிரச்சனை இல்லை. ஆ ஆ ஆமாம், கண்டிப்பாக.
ஓகேங்களா?
ஆ
சரி, உங்களுக்கு தண்ணி வரது நம்ம பார்த்தலாம். ஆ, சரிண்ணா, உங்களுக்கு அந்த வீடியோவை நான் அட்டாச் பண்ணலாம்.
ஆ, ஆ ஆ, ஓகே சார், நன்றி.
நன்றிங்கண்ணா.